வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட 10வது பாடல் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சுவையான விளையாட்டு இருக்குது. இந்த பாடலுக்கும் முந்தின பாடலுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது, நிறைய வேற்றுமைகளும் இருக்குது. அதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது நமக்கு சங்க இலக்கிய திணைகளோட ஒரு முறை வந்து புரிய ஆரம்பிக்கும். அதுக்காகவே இந்த பாடல்கள் அடுத்தடுத்து அமைஞ்சிருக்குன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த 10வது பாடல் எழுதியவர் ஓரம்போகியார். ஓரம்போகியாரோட இன்னும் பல அருமையான பாடல்களை நம்ம குறுந்தொகையிலையும் மற்ற அக இலக்கியங்கள்லையும் பார்க்கலாம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் மருதத்திணையில் அமைஞ்சது. இந்த பாடலுக்கான காட்சி கிட்டத்தட்ட முந்தின பாட்டு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அது என்னன்னு அப்புறம் பார்ப்போம். முந்தின பாட்டில் என்ன சுச்சுவேஷன் ஞாபகம் இருக்கா? காதலன் இல்லை, கணவன் மனைவியை பிரிந்து இன்னொரு பெண்ணிடம் போகிறான். ஆனால் அந்த பெண் என்ன செய்கிறாள்னா, மனைவி வந்து கணவன் மேலே இருக்கிற அந்த குறை தெரியாத மாதிரி மற்றவங்க கிட்ட மறைச்சிட்டு தனக்குள்ள வருத்தத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப துயரப்படுறா. அதை பார்த்த தோழி பின்னால் காதலன் அந்த கணவன் திரும்பி வரும்போது அவனை வீட்டுக்குள்ளே அனுமதிக்கிறா. அனுமதிக்கும் போது சொல்லி அனுமதிக்கிறா, அவள் ரொம்ப பெரிய பொண்ணு, ரொம்ப மெச்சூர்டாக இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணியிருக்கா, நீ என்னதான் அவளுக்கு கொடுமை பண்ணியிருந்தாலும் அவள் வந்து அதை மன்னிச்சிட்டா, உன்னை வந்து மறுபடியும் ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சொல்லி வீட்டுக்குள்ளே அனுப்புகிற காட்சியை பார்த்தோம் 9வது பாடலில். இப்போ இந்த 10வது பாடலும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். அதே மாதிரி கணவன் அதே மாதிரி பரத்தை இடம் போகிறான், அதே மாதிரி திரும்பி வருகிறான், அதே மாதிரி தோழி அவனை வாயிலில் சந்தித்து அவனை வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறாள். அனுமதிக்கும் போது தோழி சொல்கிற அந்த சொற்கள் கிட்டத்தட்ட பாடலோட முதல் 2 சொற்கள் கூட ஒன்று தான். 9வது பாடலும் யாய் ஆகியளேன்னு தான் ஆரம்பிச்சது, இந்த பாடலும் யாய் ஆகியளேன்னு தான் ஆரம்பிச்சது. இத்தனை ஒற்றுமை இருந்தும் அந்த பாடல் நெய்தல், ஆனால் இந்த பாடல் மருதம். அது ஏன் அப்படின்னு பாடலை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். இப்போ பாடலை படிப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாடலை எழுதிய ஒரு பேர் வந்து ஓரம்போகியார். பாடல்: யாயாகியளே விழவு மூதாட்டி, யாயாகியளே விழவு மூதாட்டி, பயறு போல் இணர பைந்தாது படீஇயர், உழவர் வாங்கிய கமழ்பூ மென்சினை காஞ்சி ஊரன் கொடுமை கரந்தனள் ஆகலின் நாணிய வருமே. இதில் பார்த்தீங்கன்னா இந்த முதல் பகுதியும் கடைசி பகுதியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. அங்கேயும் யாயாகியல்னு வந்தது, இங்கேயும் யாயாகியல்னு வருது. சந்தேகம் இருந்தால் முந்தின 9வது பாட்டை கொஞ்சம் அப்படி போய் பார்த்துக்கிட்டு வாங்க. அடுத்து கடைசியில் வந்து அங்கேயும் அவனுடைய கொடுமையை மறைத்தாள்னு வரும், இங்கேயும் அவனுடைய கொடுமையை மறைத்தாள்னு வருது. ஆனால் நான் முன்னையே சொன்ன மாதிரி அது நெய்தல், இது மருதம். ஏன்? பாடலை பார்ப்போம். அஞ்சே வரி தான், ஒவ்வொரு வரியாக பார்ப்போம். யாய் ஆகியளே விழவு முதலாட்டி.
மூதாட்டின்னு தவறுதலாக படிச்சுட்டேன், அர்த்தமே மாறிடும். யாய் ஆகியளே, இது நாம் ஏற்கனவே பார்த்தது தான். சிறந்த பெண்ணாக ஆகிவிட்டாள். யாரு? விழவு முதலாட்டி. என்ன விழவு முதலாட்டி அப்படின்னா தலைவனுடைய சிறப்புகளுக்கு காரணமானவள் அப்படின்னு அர்த்தம் விழவு முதலாட்டினா. அதாவது இதுல உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தலைவன் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்ட பிறகுதான் எல்லா விதமான சிறப்புகளையும் பெற்றான் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு உரையாசிரியர்கள் சொல்றாங்க. நம்ம ஊர்லயும் இதை வந்து வழக்கமா சொல்றது உண்டு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு அதிர்ஷ்டம், கல்யாணம் பண்ண அப்புறம் தான் முதல் வீடு கட்டினான், கல்யாணம் ஆன அப்புறம் தான் நல்ல வேலை கிடைச்சது, கல்யாணம் ஆன அப்புறம் தான் இந்த பெரிய பதவி வந்தது அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அவனுடைய செல்வத்துக்கு அவள் காரணம் அப்படிங்கிறத தோழி இடித்துரைக்கிறாள். இன்னைக்கு வந்து நீ செல்வ செழிப்புனால இன்னொரு பெண்ணுகிட்ட போயிட்டு வர, ஆனா உனக்கு வந்த செல்வத்துக்கே காரணம் அவதான், ஆனா அவளை நீ வருத்தப்படுத்தியிருக்க அப்படிங்கிறத சொல்றான். யாகியளே விழவு முதலாட்டி, அதை சொல்லியாச்சு. முதல்ல அவள் ஒரு உயர்ந்த பெண்ணாக இருக்கிறாள். ஏன் உயர்ந்த பெண்ணாக இருக்கிறாள்? அது கடைசியில வருது. கொடுமை கரந்தனள், அவன் நீ செய்த கொடுமையே, யார் அவன், அவனை பத்தி ஒரு பெரிய வர்ணனை. அதுதான் ரெண்டாவது மூணாவது நாலாவது வரியோட முதல் பகுதி. பயறு போல் இணர பைந்தாது படியர் உழவர் வாங்கிய கமழ்பூ மென்சினை காஞ்சி ஊரன். அதாவது காஞ்சி பூக்கள் பூத்திருக்கு, அந்த காஞ்சி பூக்கள் கொஞ்சம் உயரத்துல இருக்கு. அந்த உயரத்துல இருக்கிற பூக்களை அப்படி எக்கி பிடிச்சி கீழே இழுத்து, அந்த கொம்பை கீழே இழுத்து அதுல இருக்கிற பூவை பறிக்கணும். அந்த பூ எப்படி பூத்திருக்கும்? பயறு போல் இணறங்கிறார். பயறு இருக்கும் இல்லையா, வயல்ல விளைஞ்ச பயறு, அந்த பயறு வந்து கொத்து கொத்தா இருக்கும். அந்த மாதிரி பூ கொத்து கொத்தா இருக்கு, not a single rose அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இது வந்து நல்லா கொத்து கொத்தா பூத்து இருக்கிற பூ காஞ்சி பூ. காஞ்சி பூ வந்து பெண்களுக்கு ரொம்ப விருப்பமானதுன்னு சொல்லுவாங்க. காதலை சொல்கிற ஆண்கள் பெண்களை பார்க்க போகும்போது காஞ்சி பூவை கொடுக்கறது அந்த கால மரபு. அதுக்காக இந்த உழவர் என்ன செய்யறாங்கன்னா, அதை இப்படி எட்டி பிடிச்சி அந்த கிளைய கீழே இழுத்து பறிக்கிறாங்க. மென்சினை, மென்சினை மென்மையான கொம்பு, மென்மையான கிளை. அந்த மென்மையான கொம்பை பிடிச்சி இழுத்து எதை பறிக்கிறாங்கன்னா கமழ் பூவை பறிக்கிறாங்க. கமழ்கின்ற மலர், மனம் வீசுகின்ற அந்த மலரை பறிக்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா அவங்க உடம்பு முழுக்க பைந்தாது படியர். பைந்தாதுன்னா பசுமையான மகரந்தம். பூவை பறிக்கும் போது அதுல இருந்து மகரந்தம் உதிரும் இல்லையா, அந்த உதிர்ந்த மகரந்தம், அதுவும் கொத்து கொத்தா இருக்கிற பூ, ஒரு பூ ரெண்டு பூ கிடையாது, மொத்தமா அவ்வளோ பூவை பறிக்கும் போது அந்த மகரந்தம் அவங்க மேலெல்லாம் விழுந்து ஒட்டிக்குது. அப்படிப்பட்ட காஞ்சி தாவரங்களை, காஞ்சி மரமா செடியான்னு தெரியல, காஞ்சி மரம் தான் உரையில பார்த்தேன் இப்பதான். காஞ்சி மரம், அந்த மரங்களை உடைய ஊரை சேர்ந்த நீ, உன்னுடைய கொடுமை கரந்தனள், நீ அவளுக்கு செய்த கொடுமையை அவள் மறைத்து விட்டாள். அதனால் நாணிய வருமே, அதனால நீ வெட்கப்படும்படி உன்னை பார்ப்பதற்கு அவள் எதிரே வருகிறாள் அப்படின்னு சொல்றாள். இதுதான் முந்தின பாட்டுக்கு இந்த பாட்டுக்கு வித்தியாசம். கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், முந்தின பாட்டுலையும் இதே தீம் தான்னாலும் முந்தின பாட்டு முழுக்க தலைவி பட்ட வருத்தத்தை சொல்லியிருப்பான்.
ஆனால் இந்த பாட்டில் தலைவிப்பட்ட வருத்தத்தை சொல்லலை, அதுக்கு பதிலாக அந்த அவன் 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 செய்த தவறினால் அவனை வெட்கப்பட வைக்கிறாள் அப்படிங்கிற கருத்து இந்த பாட்டில் இருக்கு. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு பின்னால திருவள்ளுவர் எழுதினாரு. கிட்டத்தட்ட அதே தான் இந்த தலைவி செய்கிறாள். இவள் என்ன செய்கிறான்னா, முந்தின பாட்டில் இருக்கிற தலைவியை பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த பூவை எடுத்து ஒரு செப்பு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்ச மாதிரி வாடி போயிட்டா அப்படின்லாம் வரும். ஆனால் இந்த பாட்டில் அதெல்லாம் வரல. அவள் முந்தின பாட்டில் அவள் மறைத்ததற்கான காரணம் கணவனுடைய பெயர் மற்றவங்க முன்னால் கிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஆனால் இந்த பாட்டில் ஏன் மறைக்கிறான்னா, தன்னுடைய தவறை எண்ணி அவனே நாண வேண்டும், அவனே வெட்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படி செய்கிறான். அது ஒன்று, ஒரு காரணம். இப்போ இதுவே இயல்பாக இந்த ரெண்டு பாடலும் திணை மாறி போனதுக்கான காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முந்தின பாட்டு நெய்தல் திணை, அதாவது வருத்தம், தலைவி பெற்ற வருத்தத்தை பற்றி சொன்னது, அதனால அது நெய்தல் திணை. இந்த பாடல் தலைவி பெற்ற வருத்தத்தை பற்றி சொல்லலை, இது ஒரு ஊடல், மருதத்திணை. அதனால தான் இந்த நெய்தல் திணைக்கும் மருதத்திணைக்கும் வித்தியாசம். அதே மாதிரி முந்தின பாடலில் பார்த்தீங்கன்னா நெய்தல் மலர் வந்தது, கடற்கரை வந்தது, தண்ணீரில் மூழ்கிற பூக்கள் வந்து பெண்களோட கண்ணை போல தெரிகிற ஊர்க்காரன் அப்படின்னு வந்தது. அது பூரா நெய்தல் திணைக்கான இலக்கணங்கள். ஆனால் இந்த பாட்டில் உழவர்கள் வராங்க, அவங்க வந்து காஞ்சி மரத்திலிருந்து மலர் பறிக்கிறாங்க. இந்த காட்சிகள் எல்லாம் மருத நிலத்துக்கு உண்டானவை. அதனால இது மருதத்திணை. அதனால ஒரு என்விரான்மெண்ட், சூழல் விதமாகவும் அது நெய்தல், இது மருதம்னு மாறிப்போச்சு. நுட்பமான உணர்ச்சியும் அங்கே அவளுடைய வருத்தம் காட்டப்பட்டதால் அது நெய்தல் திணை. இங்கே இவர்களுக்குள் இருக்கிற அந்த ஊடல், அவன் பிரிந்து போய்விட்டதால் அவள் அந்த ஊடல் காரணமாக, ஊடல் நம்பர் 2 நாணத்தினால் அவனை வெட்கப்பட வைக்கலாம், அவனை வெட்கப்பட வைக்கலாம், இது தவறு செய்து விட்டோமேன்னு வெட்கப்பட வைக்கலாம்னு இவன் நினைக்கிறதுனால இது வந்து மருதத்திணை ஆகிறது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பாடலில் வர்ற இந்த உழவர் காட்சி, இது எதுக்காக இந்த காட்சியை காட்டணும்? பல பேர் சொல்லுவாங்க, இது என்ன சார் இந்த பாட்டில் வந்து இந்த நடுவில் வர்ற 3 வரியும் வெட்டிட்டா பாட்டு வந்து முழுமையாக இருக்கும் இல்லையா? முதல் வரியில இவ ரொம்ப பெரிய பொண்ணு, காரணம் காதலன் செஞ்ச கொடுமையை, கணவன் செஞ்ச கொடுமையை வெளியே சொல்லாமல் இருக்கா, அவனை வந்து வெக்கப்பட வைக்கிறா, அவ்வளோதானே பாட்டு. இதில் நடுவில் எதுக்காக காஞ்சி மரம் வரணும், எதுக்காக உழவர்கள் வரணும், எதுக்காக அவங்க எட்டி பிடிச்சி அந்த காஞ்சி பூவை பறிக்கணும், அதுவும் அந்த காஞ்சி பூவில் இருக்கிற மகரம் தான் அவங்க உடம்புல போய் படிஞ்சதுங்கிற அளவுக்கு வர்ணனை தேவையா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பாங்க. சில பேர் சங்க இலக்கியத்துக்கு சுருக்கமான உரை எழுதுறதா நினச்சிக்கிட்டு இதெல்லாம் வெட்டிட்டு வெறும் மைய கருத்தை மட்டும் எழுதுறவங்களும் உண்டு. அவங்க எல்லாமே அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இதில் இந்த நம்பர் 1 இந்த காட்சி, மருத நிலம் அப்படிங்கும்போது மருத நிலத்துக்கு உண்டான அந்த காட்சி, அந்த என்விரான்மெண்ட்டை சொல்லி சொல்கிறது. இப்போ நாமளே இப்போ உங்களுக்கு ஒரு கருத்து, குழந்தைங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறீங்கன்னா அதை நீதியை மட்டும் டைரெக்டாக சொன்னால் நல்லா இருக்காது. அதோட ஒரு கதை, ஒரு கேரக்டர், ஒரு நல்ல கேரக்டர், ஒரு கெட்ட கேரக்டர், நல்லவனுக்கு வந்து பெரிய மீசை, கெட்டவன் வந்து தாடி வச்சிருப்பான், அப்படி இப்படின்னு இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டை நீங்கள் உருவாக்கி அதுபடி விளக்குனாதான் அவங்களுக்கு புரியும். அந்த மாதிரி அதுக்கான பாடலுக்கான ஒரு சூழலை இந்த கருப்பொருள்கள்னு சொல்லுவாங்க, இவை உருவாக்கி தருகிறது. இது ஒன்று. ரெண்டாவது, இதுல வேற சில நுட்பமான கருத்துக்களும் ஒளிஞ்சிருக்கும், அதை நாம கண்டுபிடிக்கிறது ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டா இருக்கும். உதாரணமா இந்த பாட்டுக்கு ஒரு ரொம்ப சுவையான விளக்கம் தருவாங்க.
அதாவது உழவர்கள் காஞ்சி பூவை பறிக்கிறாங்க. பறிச்சப்புறம் வீட்டுக்கு போய் நான் காஞ்சி பூவை பறிக்கவே இல்லைன்னு அவங்க போய் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, பறிக்கும் போதே அந்த காஞ்சி பூவோட மகரந்தம் முழுக்க அவங்க உடம்புல ஒட்டி இருக்கும். உடம்பு பார்த்தாலே தெரியுதே, உடம்பு முழுக்க மகரந்தம் ஒட்டி இருக்கே, நீ காஞ்சி பூவை பறிக்கலன்னு பொய் சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க எல்லாரும். இப்போ குழந்தைங்க புழுதியில் விளையாடிட்டு வந்தா பார்த்த உடனே நமக்கு அவங்க புழுதியில் விளையாடி இருக்காங்கன்னு தெரியும். அதுக்கு வந்து சாட்சி தேவையில்லை, வேற சாட்சி தேவையில்லை. அந்த மாதிரி இந்த கணவன் நினைச்சா என்ன சொல்லலாம், நான் ஒன்றும் பரத்தை வீட்டுக்கெல்லாம் போலியே, நான் நேராக இங்கே தான் வரேன் ஆஃபீஸ் விட்ட உடனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் அது வந்து சாத்தியம் இல்லை. ஏன்னா அவன் உடம்புல இருக்கிற அந்த சந்தன சின்னங்கள் அதெல்லாம் அழிஞ்சிருக்கு. அதில் வந்து அந்த பெண்களுடைய உடம்புல அந்த குங்குமம் ஒட்டி இருக்கு. அதையெல்லாம் பார்க்கும்போதே அவன் வந்து ஒரு இன்னொரு பெண் வீட்டுக்கு சென்று அவளுடன் கூடிவிட்டு வந்திருக்கிறான் அப்படிங்கிற அந்த செய்தி பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிடுது தெளிவா. அதை வந்து மறைக்க முடியாது. அதைத்தான் மறைமுகமாக இவ சுட்டி காட்டுறா. காஞ்சி பூ பறித்த உழவர்கள் ஊர்க்காரன், காஞ்சி பூ பறிக்கும் உழவர்களுடைய ஊர்க்காரன் அவனை சொல்றது மூலமா காஞ்சி பூ பறிக்கும் போது உடம்பெல்லாம் மகரந்தம் ஒட்டிக்கும், அது அவங்க காஞ்சி பூ பறிச்சதை காட்டி கொடுத்துரும். அந்த மாதிரி உன் உடம்பை பார்த்தாலே தெரியுது நீ பரத்தைக்கிட்ட போயிட்டு வந்திருக்கேன்னு. ஆனா இது உள்ள இருக்காளே அந்த பொண்ணு, அவ ரொம்ப வசந்த பொண்ணு, உனக்கு இருக்கிற அத்தனை செல்வத்துக்கும் அவ தான் காரணம். ஆனா அவ என்ன பண்றா, நீ செஞ்ச தப்பை மறைச்சிக்கிட்டு அதன் மூலமா உன்னை வெக்கப்பட வைக்கிற மாதிரி வந்து நிக்கிறா. அவ மூஞ்சில முழிக்கிறதுக்கு உனக்கு என்ன இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவனுக்கு இடித்துரைக்கிறான். அதுதான் இந்த 10வது பாடல். குறுந்தொகையோட 11வது பாடல் பார்ப்போம். நன்றி.